நீதிக்கதை: குருவின் சொல்லே மந்திரம். சந்நியாசிகளுக்கு உரித்தான காவி உடையில் இருந்த சங்கரர் ஒரு குருவை தேடிச் சென்றார். 12 மாத காலம் அலைந்து திரிந்த பிறகு சங்கரர் நர்மதை கரைக்கு வந்தார். அங்கிருந்த ஒரு குகை மிகப்பெரிய ஞானியான கோவிந்தபாதர் வசித்து வந்தார். சங்கரர் அவரை வணங்கி தம்மை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். கோவிந்தபாதர் அவரை தம் சீடராக ஏற்றுக்கொண்டதோடு அவருக்கு சந்நியாசமும் வழங்கினார். சங்கரர் தம் குருவோடு சில வருடங்கள் தங்கி அவரிடமிருந்து அத்வைத தத்துவத்தை நன்கு கற்றுணர்ந்தார். குருவிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாவற்றையும் கற்றானதும் அவர் தம்மை விட்டுச் செல்லலாம் என்று அனுமதித்தார். முதலில் காசிக்கு சென்று அங்கு அத்வைத தத்துவத்தை பிரச்சாரம் செய்யுமாறு குரு சொன்னார். குருவின் ஆணைப்படி சங்கரர் காசி வந்து கங்கையின் புனித நதிக்கரையில் தங்கினார். இந்த இளம் துறவியின் ஆன்மீக ஒளி எல்லோரையும் இவர் பக்கம் இழுத்தது. வேதங்களையும் உபநிஷத்துங்களையும் கற்க எத்தனையோ சீடர்கள் இதுவரை வந்தடைந்தனர். இவரை தேடி வந்து சேர்ந்தனர். இவர் அங்கு பல வருடங்கள் தங்கி தினமும் கங்கையில் ஸ்நானம் செய்வதும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்குச் செல்வதும் சென்று அவரை வணங்குவதும் சீடர்களுக்கு வேத பாடம் சொல்லிக் கொடுப்பதுமாக இருந்தார். இவரை அடைந்த சீடர்களில் ஒருவர் சந்தனன் என்பவர். அவர் மிகச்சிறந்த அறிவாளி. ஒரு நாள் இவர் கங்கையின் நதிக்கரையில் இருந்தார். வகுப்பு நேரம் நெருங்கிவிட்டது. அப்பொழுது திடீர் என்று கங்கையில் வெள்ளம். வகுப்பை தவறவிட்டு விடுவோமோ என்று அவர் கவலைப்பட்டார். கங்கையை தாண்டி வரும்படி அவருக்கு சங்கரர் சமிக்கையை செய்தார். சந்தனன் குருவின் கட்டளைப்படி கங்கையை கடக்க ஆரம்பித்தார். அவருக்கு இருந்த குரு பக்தியை பார்த்துவிட்டு அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் அவரை தாங்க அவர் காலடியில் ஒரு தாமரை மலரை தோற்றுவித்தாள் கங்காதேவி. அன்றிலிருந்து அவர் பத்மபாதர் என்று அழைக்கப்பட்டார். பத்மம் என்றால் தாமரை, பாதம் என்றால் காலடி. இந்த கதையில் கூறப்படும் நீதியானது குருவின் வார்த்தைகளுக்கு பணிந்து நடந்தால் நன்மைகள் நடக்கும், நன்மைகள் தானாக நடக்கும் என்பதுதான்.